May come in, sir? Excuse me, sir.
Student, first day ஏன் லேட்டாக வரீங்க? பரவாயில்ல, எல்லாரும் அவங்க சீட்டில் போயிட்டு உட்காருங்க.
Okay, thank you sir. Sir, உங்க முடி ரொம்ப அழகா இருக்கு சார். ஏய் நாவுருடைய முடியல உட்காருங்க, தள்ளி உட்காருடி. Okay okay, sorry.
இப்போ ஒரு ஒருத்தராக எழுந்திருச்சு அவங்கவுங்க பேரை சொல்லுங்க, சரிங்களாப்பா?
Okay sir.
உன் பேர் என்னன்னு சொல்லுப்பா.
சார், என் பேர் Malathi sir.
Okay, sit down.
Sir, என் பேர் ஜனனி.
ரொம்ப இழுக்காத ஜனனி, உட்காரு.
நீங்க தானே சார் கேட்டீங்க? Sir, my name is Muthamizh, Muthamizh Selvi. நான் தான் நல்லா படிப்பேன் சார் இங்கே. அது மட்டும் இல்லை சார், எங்கள் கேங்கில் நான் ரொம்ப அறிவாளியாக இருப்பேன் சார். என் பக்கத்தில் இருக்காங்க பார்த்தீங்களா, இங்கிட்டும் இந்த இந்த காலை தூக்கிட்டு இருக்காளே, கையை தூக்கிட்டு, அவ எல்லாரும் முட்டாள் சார். நான் மட்டும் நல்லா படிப்பேன். நம்புங்க சார், நம்புங்க.
இந்த புள்ள என்ன நம்ம கேட்காததெல்லாம் சொல்லுது? இதுகிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். சரி, ரொம்ப பீத்தாதம்மா, உட்காரு.
Okay sir, thank you, thank you sir. நான் இங்கிலீஷ் கூட நல்லா பேசுகிறேன் sir. Thank you, thank you sir.
ஐயோ கடவுளே, ஏசப்பா, இந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ண போறோமோ? எம்மா, சிரிச்சது போதும், உன் பேரை சொல்லுமா.
ஏய் மூத்தமிழ், உன் முடிய மூக்கில் குத்திட்டு நகர்ந்து நில்லு கொஞ்சம். ஏய் sorry D, sorry sorry, I move that place. அதாவது பக்கத்து பிளேஸ், பக்கத்து பிளேஸில் இப்போ நான் வந்து நிற்கிறேன். என் முடி உன் மூஞ்சில குத்தாது. ஏய் சீ, அங்கிட்டு திரும்புடி, நான் சார் கிட்ட பேச போறேன். திரும்புடி போதும். இங்கிலீஷ் என்கிட்ட பின்னாத்துவான், பீத்ரா ரொம்ப. அங்கிட்டு திரும்புடி, குதிரவாலு, திரும்புடி. She is don't English, don't know English. So இவளுக்கு இங்கிலீஷ் தெரியல, அதான் நம்ம பேசினா பொறாமப்பட்டா. இவகிட்ட இனிமேல் நான் உட்காரக்கூடாது. நம்ம பக்கத்தில் போயிட்டு அங்கிட்டு உட்காந்துக்கலாம். பக்கத்தில் கருப்பியாக இருக்கா, அவ பக்கத்தில் உட்காரலாம். கருப்பு ஒட்டிக்கிச்சுன்னா சரி, இவ பக்கத்தில் உட்காந்தாலும் கையை காலை ஆட்டி நம்மளை இடிப்பா. சரி, இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். சீ புடி. Sir, my name is Meenukutty sir. வீட்டில் எல்லாரும் மீனுமானு கூப்பிடுவாங்க சார். நீங்கள் வந்து என்னை வந்து அஹ், மீனான்னு கூப்பிடலாம் சார்.
ஐயோ போதுமா, உட்காரு. சிரிச்சுட்டே இருக்க மீனு. மீனா, ம் மீனா நல்லா பேசுது. உட்காரு மீனா, உட்காரு.
Ah thanks sir, <laughs> thank you sir. நானும் நல்லா ஸ்மைல் பண்ணுவேன் சார். நீங்கள் ஃப்ரீ டைமில் உங்கள் உங்கள் ஸ்டாஃப் ரூம் மட்டும் சார், ஹெச்டி ரூமுக்கு வரேன் சார். அண்ணா, நீங்கள் என்கிட்ட பேசலாம், நானும் பேசுவேன் சார் நல்லா. இவங்ககிட்டலாம் நான் சொல்லாம வரேன் சார். இவளுங்கெல்லாம் அப்புறம் அப்புறம் பாரு, நீ மட்டும் சார்ட்ட பேசுகிற, உனக்கு மட்டும் சார் நல்லா மார்க் போடுவாங்க, புறாம போடுவாங்க சார். ஓகே சார், ம் ஓகே சார், வைக்கிறேன் சார். சாரி சார், நான் அப்படியே உட்காடுறேன் சார். நீங்கள் எங்கே உட்கார சொன்னாலும் நான் உட்காடுறேன் சார். நான் எப்போ ஆக்டிவாக இருப்பேன் சார், அதான் என் கையை பறந்துட்டே இருக்கும் சார்.
ஏம்மா என்ன லாஸ்ட்ல உட்காந்து தூங்கிட்டு இருக்கியா? என்ன பண்ற? உன் பேர் சொல்லுப்பா.
சார், என் பேர் வந்து இந்துமதி சார். என்னால் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம்லாம் எந்திரிக்க முடியாது சார். நான் உட்காந்துக்கிட்டே அதனால் பதில் சொல்கிறேன் சார். நான் எப்போதும் பொறுமையாக இருப்பேன் சார். நீங்கள் என்ன என்ன சொன்னாலும் நான் வந்து காதில் வாங்கிக்க மாட்டேன் சார். ஏன்னா எனக்கு பழகிருச்சு சார், எல்லோரும் சொல்கிறத காதில் வாங்கி. ஆ okay, thank you sir. நான் அப்படியே தான் சார் உட்காந்துருப்பேன். என்னை எப்போதும் எழுப்பாதீங்க என்ன சார், ஓகேவா?
சரி, ரொம்ப இழுக்காத இந்துமதி, நீ எனக்கு நல்லா மரியாதை கொடுக்குற. ஆ, எந்திரிக்க மாட்டேன்னு சொல்ற, உன் மார்க்கும் குந்திக்கிட்டு தான் போகும். உன் மார்க்கு நீ எப்படி குந்தி உட்காந்துருக்கிறியோ உன் மார்க்கும் அதே மாதிரி உட்காந்துருமா. நீ உட்காரு, உட்காருப்பா, உட்காரு. பா கண்ணாடி, உன் உன் பேர் தானே மாலதி. இப்படி இடிச்சுக்கிட்டு அந்த ஜனனி பக்கத்தில் உட்காந்துருக்கிறியே, அவளோட முடி விரிச்சு போட்டு வந்திருக்கா. உன் கண்ணாடியில் குத்திர போகுது. உ, போய் நீ பின்னாடி உட்காரு போ.
சார், நானும் ஜனனி விட்டு போக மாட்டேன் சார். நான் என் ஜனனி பக்கத்தில் தான் உட்காருவேன். என் ஜனனியை இல்லைன்னா என் கூட வர சொல்லுங்க சார். சார், இந்த புள்ள வந்து அடுப்பாக இருக்குது சார், சொன்னாலும் கோச்சுக்குவா. சரி சார், நான் உட்காந்து தொலைறேன் சார் இவ கூடயே.
மீனா, கையை கீழே போடு, காலை மடக்கி உட்காரு. ஆண்டி விழா வந்துச்சுன்னா அப்போ விசில் போட்டு ஆடு. இப்போ கம்முன்னு பொந்து, சரியா? ஓகே, நான் மத்தியானம் வரேன். பிரேக்லாம் என்ன கேட்காம போகக்கூடாது என்ன?
ஓகே சார், ஓகே. நான் பர்மிஷன் வாங்காம எங்கேயும் போக மாட்டேன் சார். சார், நான் வந்து எப்படி தெரியுமா கேட்பேன் உங்கள்கிட்ட? சார், நான் வந்து ரெஸ்ட் ரூம் போகலாமா அப்படின்னு உங்ககிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு தான் சார் போவேன். ஓகே சார், நான் மட்டும்தான் சார். எனக்கு வந்து டீசெண்டாக இருந்தால் பிடிக்கும் சார். இவளுங்க எல்லாம் ஒரு மாதிரி இருக்காங்க சார். எனக்கு இவங்க கூட இருக்கிறதுக்கு பிடிக்கல சார்.
இது ரொம்ப பெணாத்துது. இதுக்கு மார்க்கை கம்மி போட்டு ஃபெயில் பண்ணி உட்கார வைக்கணும். ரொம்ப சீனு போடுது இங்கிலீஷ் தெரிஞ்ச மாதிரி.
சார், இப்போ நான் வந்து கேன்டீன் போகணும் சார். அப்போ நான் வந்து என்ன சார் கேட்கணும்? Shall I go to canteen? அப்படி தானே sir? Shall I go to canteen and ஓகேவா சார்? இது நல்லா இருக்கா sir? Okay, thank you sir, thank you. எனக்கு இங்கிலீஷ்னா பிடிக்கும் சார், இங்கிலீஷ்னா பிடிக்கும். இவங்களுக்குலாம் சொல்லித்தரேன் சார். ஆனால் இவங்களாம் இவங்களாம் பட்டிக்காடு சார் இவங்க. Okay sir, okay sir. அந்த அந்த மீனா இருக்க பாருங்க, இங்கே பாருங்க, டீசென்ட் இல்லாமல் கையை தூக்கி இங்கே பாருங்க, சொரீரா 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 பாருங்களேன். ஓகே சார், ஓகே, நீங்கள் போயிட்டு வாங்க sir. Thank you sir, thank you sir.
Thank you sir.
Thank you sir. Sir, what's your name sir? What's your name sir?
நான் டுமாரோ மீனா கிட்ட சொல்லி விட்றேன். இல்லைன்னா கிளாஸ்க்கு வருவேன். ஆஃப்டர் லஞ்ச் ஃபைவ் மினிட்ஸ் முன்னாடியே கிளாஸில் வந்து உட்காரணும். இல்லைன்னா வெளியில் நிற்க வச்சிருவேன். புரியுதா? Thank you student.
Thank you sir, thank you so much sir.